எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய காலகட்டங்களில் பல திருமணங்கள் விவாகரத்தில் முடிகின்றன. இரு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன் விவாகரத்து என்பது நாம் செய்தித்தாள்களில் படிப்பதாக இருக்கும். அதுவும் பொதுவாக மிக மிகவும் பிரபலமானவர்கள், நடிகைகள், நடிகர்கள் விவாகரத்து செய்து கொண்டதாக செய்திகளில் வரும். அதை படித்து தெரிந்து கொள்வோம். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் முப்பது ஆண்டுகளுக்கு கழிந்த பின்பு பார்த்தால் எல்லார் வீட்டிலும் ஒன்று ரெண்டு விவாகரத்துகள், பிரிவுகள் இருக்கின்றன. இதற்கு என்ன காரணம்? இது நல்லதா கெட்டதா? இது வரவேற்கத்தக்கதா இல்லை தடுக்க வேண்டியதா? இது நல்லது கெட்டது என்று முடிவு எடுக்க என்பது முடியாது என்று இருக்கிறேன். முன்பு நம்ம சமுதாயத்தில் ஒரு ஆணோ பெண்ணோ தனித்து வாழ்வதை சமுதாயம் ஏற்றுக்கொள்வதில்லை. எனவே முடிந்தவரை அவர்கள் ஒன்றாகவே இருக்க முயற்சித்தார்கள். பிடித்ததோ பிடிக்கலையோ, பிடிக்காத கணவனிடம் பிடிக்காத மனைவியிடம் மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். சமுதாயத்திற்காக, சமுதாயத்தின் க கட்டுப்பாட்டிற்காக, சமுதாயத்தின் அழுத்தத்திற்காக அவர்கள் ஒன்றாக இருந்து வாழ்ந்தார்கள். பிரிவதை அவர்கள் விரும்புவதில்லை. ஆனால் காலப்போக்கில் பிரிந்து வாழ்வது ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. எனவே பலர் பிரிந்து வாழ்வதற்கு தயாராகி விடுகிறார்கள். கணவனுடன் வாழ்வது மிகவும் கடினமாக இருக்கிறது என்று ஒரு பெண் நினைத்தால் அவள் பிரிந்து வாழ்வது தவறில்லை என்றுதான் நானும் நினைக்கிறேன். அதேபோல் ஆணும் ஒரு பெண்ணுடன் வாழ முடியாத சூழல் ஏற்பட்டால் அவர்கள் பிரிவது தவறில்லை. ஆனால் அதற்கு அந்த காரணம் ஒரு பலம் பலமான காரணம் இருக்க வேண்டும். அவர்களால் ஒன்றாக சேர்ந்து வாழ முடியவில்லை என்ற ஒரு பலமான காரணம் இருக்க வேண்டும். அப்படி என்ன காரணம் இருக்கும் என்று என்னால் கணிக்க முடியவில்லை. ஆனால் இன்று பலர் பிரிகின்றனர். அது ஒன்று ஏற்படுகிறது. இன்னொரு காரணம், பெண்கள் இன்று முன்னேறி இருக்கிறார்கள். அவர்களுக்கு வேலை கிடைக்கிறது, கைகளில் பணம், வருமானம் இருக்கிறது, தனித்து வாழ்வதற்கு அவர்களால் முடிகிறது. இந்த ஒரு காரணமும் இருக்கலாம். இதனாலும் பெண்கள் தனித்து வாழ்வதற்கு பயப்படுவதில்லை. கணவன் சரியில்லை என்றால் உடனே பிரிந்து விடுகிறார்கள், வேறு ஒரு துணையை தேடிக்கொள்கிறார்கள். இன்று அதுவும் ஒன்று இருக்கிறது. வேறு ஒரு துணையை தேடுவது இன்றைக்கு எளிதாகி விடுகிறது. பல பெண்கள் பல ஆண்களை சந்திக்கிறார்கள். அலுவலக வேலைக்கு போய் சந்திக்கிறார்கள், பல இணையதளங்களின் மூலம் சந்திக்கிறார்கள். இப்படி பல ஆண்களுக்கு பல பெண்களுடன், பல பெண்களுக்கு பல ஆண்களுடன் பழக்கம் ஏற்படுவதால் தங்கள் உறவுகளை மாற்றிக்கொள்வதற்கு அவர்கள் தயங்குவதில்லை. இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். விவாகரத்துக்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். ஆனால் முடிந்தவரை ஒருவருக்கு மேல் ஒருவர் அன்பாய் இருந்து இருவரும் நீண்ட நாட்கள் வாழ்வதற்கு முயற்சி செய்வதே நல்லது என்பது எனது கருத்து. நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், கடமையை செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.